வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவரா நீங்கள்? இதோ உங்களுக்கான வரிகள். உங்களுடைய கற்பனை தான் உங்களோட பலம். கற்பனைகளை படர விடுங்க. அது பதமான மண்ணில் பாதம் பதிக்கும். உங்களோட கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும். எட்டா கனியா இருப்பினும் கற்பனையிலையாவது எட்டி பிடிக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா வேடிக்கையான சிந்தனைகள் கூட வெற்றி பெறும் பல தருணங்கள்ல. வீழ்ச்சிகளை நிராகரிக்கணும்னா முறையான முயற்சி தேவை. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் உள்வாங்கிக்கணும். சுற்றி இருப்பவர்களுடைய அவப்பேச்சுக்கள் தேவையில்லை. தோல்விகளை எப்பவுமே நெஞ்சில சுமங்க. அது சொல்லும் அடிக்கடி, இது உன்னோட தவறான வழி, இதில் போகாத அப்படின்னு. தோல்விகளுக்கான சரியான காரணத்தை கண்டுபிடிங்க. தெளிவான புரிதலோட உங்களோட சரியான இலக்கை தீர்மானிங்க. அதை நோக்கி செல்றதுக்கு என்னென்ன கற்றுக்கணுமோ அதை எல்லாத்தையும் கடமைக்காக இல்லாமல் விருப்பத்தோட கற்றுக்கோங்க. நீங்கள் தேடி போக தேவையில்லை, வெற்றி உங்களை தேடி வரும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் எப்போவுமே அந்த வெற்றியை கொஞ்சம் தள்ளியே வைங்க, தலக்கணை ஏறாமல் இருக்க.